செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் இருந்தாலும் சிலம்பும் தண்டையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்மன் வந்து தோன்றினேன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகு பேச்சு எப்பவுமே ஒரு வருடத்துல ராக பேச்சு ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த கிரக பேச்சில் நமக்கு என்ன நன்மைகள் இருக்கு என்ன தீமைகள் இருக்கு அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும் அந்த வகையில் வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி தமிழ் வருஷம் அது புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது தமிழ் புத்தாண்டு விசுவாசுவருடம் பதிமூணாம் தேதி சித்திரை பதிமூணாம் தேதி அதாவது சித்திரை மாதத்துக்கு வருடத்தினுடைய முத முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இது சரியான டைம் பார்த்திங்கன்னா ராகுகாலம் இது ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இந்த ராகு ராகுக்கு பேர்ச்சியானது நடக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு விட்டு வரைய எப்பவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த ராகு காலத்தில் தான் இந்த பவன் பேச்சு ராகு பவன் எங்கேருந்து பேச்சு ஆறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து கும்பத்துக்கு பேச்சேறாங்க ஆன்டிக்ளாக்வைஸ் அதை எதிர் சுற்று வழியாக அதே சமயத்தில் கண்ணியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு சீமத்துக்கு பேச்சு ஏறாங்க இப்போ இந்த கேதுகள் அப்படின்ற பிளானட் வந்து உங்களுக்கு உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கண்ணிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பேச்சு வந்து சிர ராசிகள்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பேச்சு ஏறாங்க இந்த ராகி பேச்சு எப்போவுமே எப்பவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் சுற்றுல தான் பயிற்சி ஆகும் மேசராசினுடைய பாரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ராகி பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே துரியோதன் பிறந்த நட்சத்திரம் பிடிவாத குணங்கள் அதிகமாக இருக்கும் பிடிவாதத்தை விட்டுருங்க இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சுப விஷயங்கள் நிறைய நடக்க போகுது கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டிங்க ஆனால் இப்போ ஒளிமயமான காலம் பிறந்தாச்சு இந்த ஒளிமயமான காலத்தை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைகள் வழியில் குழந்தைங்க சொல்கிறத கேட்டு பொறுமையான வழிகளில் நீங்கள் போங்க வரண் நேசிக்காரங்க கல்யாணமாகாத ஆண்கள் பெண்கள் இருந்தீங்கன்னா மேரேஜ் நடக்கும் புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் வாகனம் வாகனமாகக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு ஸோ அந்த அடிப்படையில் சிறராசிக்கு ராசிக்கு இந்த ராகியது மேச ராசிக்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம் இந்த பலன்கள் ராகியது பேச்சினுடைய பலன்கள் அப்படின்னு நம்ம கணிக்கும்போது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் குரு இவங்களையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது ராகியது ரெண்டு கிரகம் குரு ஒரு கிரகம் மூணு கிரகம் சனியோட நாலு கிரகம் இந்த நான்கு கிரகங்களும் உங்கள் வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்கு முழு நற்பணங்கள்தான் ஏற்படுத்த போகுது பொதுவாக வந்து இந்த ராகுது பேச்சு ஒரு ஆறு ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ஆறு ராசிகளுக்கு தீய பலன்களையும் கொடுக்க தீய பலன்கள்னு சொல்ல முடியாது ஒரு சுமாரான பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா இப்போ ராகு கேதுகள் கர்மா பலன் பேர் யாருக்கும் அவங்களுடைய கர்மா என்னவோ அதுக்கு தகுந்த நன்மைகளையும் தீமைகள் தீமைகள் செய்ய மாட்டாங்க நன்மைகளை குறைச்சி செய்வாங்க அப்படின்ற அமைப்பில் வந்து செய்வாங்க இப்போ இது வந்து எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும் இந்த கோச்சார அமைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த முன்னேற்றம் தரும் ராசிகள் அப்படிங்கிறதுல மேஷம் இருக்கு மிதினம் இருக்கு விருச்சகம் இருக்கு மகரம் தனுசு இந்த ஐந்து ராசிகள் குறைந்த நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் ரிஷபம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த ராசிகள் கும்பம் இந்த ராசிகள் இருக்குது ஸோ இவங்களுக்கெல்லாம் நெகட்டிவாக நடக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது பாசிட்டிவான விஷயங்கள் கோச்சார் அடிப்படையில் குறைவான நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கணிக்கணும் சரிங்க சார் இப்போ மேஷத்துக்கு வந்துடுவோம் மேஷத்துக்கு என்னெல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம் மேசராசிக்கு உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நிறைய நற்பலன்கள் இருக்குது சார் பணம் சனி வருது வெறிய சனி சொல்கிறாங்க ஆமாம் இல்லைன்னு யார் மறுத்துது உண்டு தான் சனி பயிற்சி அப்போ கெடுதல் பண்ணிடுமா அப்படின்னா கெடுதலும் பண்ணும் பண்ணாதுன்னு சொல்லலை அது சந்திரமுகி படத்தில் சாமி பொறுமை பொறுமை அப்படின்னு ஒரு டைலாக் வரும் அந்த விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லுவேன் இப்போதைக்கு உங்களுக்கு தேவை பொறுமை எங்கே குடும்பத்தில் முதல்ல பொறுமை தேவை கணவன் மனைவிக்குள்ளேயும் மனைவி கணவன்கிட்டையும் பொறுமை தேவை நீங்கள் மேசராசியாக இருந்தால் வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க மேஷத்தினுடைய குறையே என்னன்னு கேட்டிங்கன்னா பர்ஃபெக்ஷன் தான் எதுலேயும் நான் கரெக்டாக இருப்பேன் நீங்களும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் அப்படின்னு நினைக்கிறத கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் சாமி பொறுமை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் பொறுமை சாமி பொறுமை அப்படின்னு வடிகளில் ஒரு டைலாக் சொல்லுவார் ஆவேசமாக நாசர் போகும்போது ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செழிப்பாக தான் இருக்கும் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் ஒம்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடமும் பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய இடமும் சூப்பராக இருக்குங்க அற்புதமாக இருக்குது எப்படி சார் ஏழாம் இடம் வாழ்க்கை துணை கூட்டாளிகள் நண்பர்கள் உங்களுடைய சப்போர்ட் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் தொழிலில் வெற்றி கிடைக்கும் தந்தை மூலமான அனுகூலங்கள் தந்தை வழி சொத்து இது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதே மாதிரி தொழிலில் லாபம் வெற்றி புதிய தொழில் முயற்சிகள் தொழில் லாபம் அப்படிங்கிறலாம் நிறையவே கிடைக்கும் குடும்பத்துக்குள்ளே ஒரு சிக்கல் இருந்திருக்குங்க அதாவது மூத்த சோகர் வழியிலையோ சித்தப்பா பெரியப்பா வழிலேயோ ஒரு பிரச்சனை ஓடின்னு ஓடி இருந்திருக்கும் அது முடிவுக்கு வரும் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும் அந்த முடிவு எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு தில்லுமுல்லான வழிகளில் போய் ஒரு முடிவு வரும் நேர்மையாக வருமானம் கிடையாது அதில் ஏதாவது சில குழப்பங்கள் கூச்சல்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு நல்ல முடிவுகள் வரும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இருக்குது அதனால தான் சாமி பொறுமை அப்படின்னு சொன்னேன் அப்போ பொறுமையாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களும் சுபமாக நடக்கும் முடிந்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பூர்வீக இடமான நீங்கள் குடியிருக்கீங்க இல்லையா அந்த வீடு உங்களுடைய பூர்வீக வீடாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் தள்ளி குடியிருங்க வீட்டுக்கு போகிற நேரத்தை குறைச்சிக்கோங்க வெளியில் அலைச்சல்கள் பயணங்கள் இதை ஏற்படுத்திக்கோங்க வெளியிடங்களுக்கு அதிகமாக சுற்றிட்டு வாங்க வீட்டுக்கு போகிற நேரத்தை குறைச்சிங்க அதாவது எப்போது வழக்கமாக ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போவீங்கன்னா ஒரு எட்டு மணி வாக்கில் வீட்டுக்கு போங்க அது வரைக்கும் வெளியிலேயே சுற்றிட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு இப்படியே பேசிவிட்டு கலகலப்பா உலக நடப்பு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதாவது இந்த ராஜாக்கள்லாம் நகர்வள வருவா அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்குங்க இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் கண்டிப்பாக புத்திர வழிகளில் அதாவது குழந்தைங்க ஏதாவது வெளியூர் போய் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுடைய குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு போய் படிப்பாங்க பயணங்கள் நிச்சயமாக அவங்களுக்கு உண்டு அவங்க படிப்புனால உங்களுக்கு பெருமைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அவங்க படித்து முன்னேறி வரக்கூடிய ம வாய்ப்புகள் உண்டு அவங்க எதுவும் டென்த்து டுவெல்த்து இந்த மாதிரி முக்கியமான எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா நல்ல மார்க் கிடைக்கும் அருமையான மார்க் கிடைக்கும் சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு அந்தஸ்து அங்கீகாரம் கிடைக்கும் இதுக்கு தேவை உங்கள்கிட்ட பொறுமை இதுதான் மேஷத்துக்கிட்ட இல்லாத ஒரு பொருள் அதை ஏற்படுத்திக்கோங்க உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் மேஷத்துக்கிட்ட என்ன இருக்காதுன்னு சொன்னால் பொறுமை இருக்காது நண்பர்களை இழப்பீர்கள் இந்த காலகட்டத்தில் அதை இழந்துடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க அதாவது கோபம்ன்றது ஒரு பக்கம் எல்லார்டையும் அன்பாக பழக தெரிஞ்சுக்கணும் எல்லாரையும் அழகாக உபசரிக்க தெரியணும் இது மேஷத்துக்கு ஒத்து வராத காரியம் இருந்தாலும் உங்களை நீங்கள் இந்த கால மாற்றிக்கணும் மாற்றிக்க தவறினீங்க அப்படின்னா சனி பகவான் கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவார் சனியும் ராகுவும் சேர்ந்து எப்படி எங்கே எப்படி நடக்கணுன்ற சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க இல்லை சார் நாங்கள் வந்து நாங்களே பக்குவப்பட்டுக்கிறோம் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் அப்படி பக்குவப்பட்டால் உங்களுடைய லைஃப் சூப்பராக இருக்கும் இந்த ராகு எது பயிற்சியில் ராகு எது பயிற்சியில் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் அதிகமாக இருக்குது அஞ்சாம் இடத்துக்கு எது வர்றார் பதினோராம் இடத்துக்கு ராகு பயிற்சி வர்றார் ஐந்தாம் இடம் என்பது ஆசைகள் காதல் இதெல்லாம் சொல்லலாம் அப்போ உங்களுக்கு ஒரு லவ் பண்ணியிருக்கக்கூடிய மேசராசி என்பர்களாக இருந்தீங்கன்னா காதல் நிறைவேறும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகி இது மேரேஜில் போய் நிற்கும் மேரேஜின்ற ஒரு கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும் குடும்பத்தில் ஒரு அங்கீகாரம் ஒத்துழைப்பு உங்களுடைய காதலை ஏற்றக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலந்தான் பெண்களை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா பொறுமை உங்களுக்கு எல்ல வராது ஆனால் ஏற்படுத்தியே ஆகணும் பெண்கள் எப்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய நீங்கள் ஆனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ராகுங் கேதுவும் உங்களுக்கு பொறுமையை என்னன்றத சொல்லி கொடுக்க போறாங்க அதுக்கு முன்னே நீங்க முந்திக்கோங்க பல பிரச்சனைகள் பல வில்லங்கங்கள் தீரக்கூடிய காலகட்டமும் இதுதான் அதாவது சொத்து பிரச்சனை டாக்குமெண்ட் பிரச்சனை எழுத்து பிரச்சனை பங்காளி பிரச்சனை இது எல்லாமே நிவர்த்தியாகி சரியான இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டமும் இந்த ராகு கேது பேச்சு தான் ஏன்னா ராகு கேது தான் கர்மா கிரகம்னு பேர் நீங்கள் ஜென்மத்தில் என்ன சுமந்துட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லக்கூடியவங்க ராகு கேது தான் காலபுருஷனுக்கு ஐந்தாம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலையும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடம்ன்ற கர்மஸ்தானத்துலேயும் ராகுவும் கேதுவும் பயணிக்கிறாங்க அந்த சிம்மத்துக்கு கேது வர காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு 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 சுற்று பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்காக வரும்போது ஒரு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும் அது மேசராசிக்கு அஞ்சாம் வீடாக வருது அப்படிங்கிறதுனால உங்கள் கர்மா என்னவாக இருந்தாலும் சரி அது நிவர்த்தியாக கூடிய காலகட்டம் இது தான் ஸோ பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும் குழந்தைங்க வழியில் பொற்காலம் மாணவர்களுக்கு பொற்காலம் லவ் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா மிகச்சிறந்த காலகட்டம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் ஆனால் நீங்கள் நலுவை விட்டுறாதீங்க நலுவை விடக்கூடிய காலகட்டம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க நண்பர்களை நம்ப வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள் நண்பர்களை நம்பி ஒரு ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கிறீங்க ஒரு சொல்கிறாரு சொல் பேச்சை நம்பினேன் அப்படின்ற வார்த்தை வேணாம் அவர் சொல்லி நீங்கள் நம்பினீங்கன்னா ஏமாந்துருவீங்க அது வேண்டாம் எதாக இருந்தாலும் டாக்குமெண்ட்டு எழுத்து கையெழுத்து இந்த மாதிரி பேப்பர் வழியில் இருக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது யாரையும் நம்பி எந்த இடத்துலையும் பணம் கொடுக்கக்கூடாது அதே மாதிரி பணம் வாங்குறதையும் கவனமாக வாங்கணும் பணம் கிடைக்கிது சார் கடன் கிடைக்கிது வாங்கிட்டேன் வாங்கும்போது நல்லா தாங்க இருக்கும் வாங்கினதுக்கு பின்னாடி சுமைகள் அதை நம்ம தானே சுமக்கணும் அதை கொஞ்சம் யோசித்து கடன் வாங்குங்க மேச ராசிக்காரங்க மேச ராசிக்காரங்களாக இருந்தாலும் இல்லது அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கோ ஒரு சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக முடிவாகும் இன்னும் மேச ராசிக்கார்கோ அல்லது மேச ராசியில் இருக்கிற குடும்பத்தில் இருக்க ஒரு உறுப்பினருக்காக உறுப்பினருக்காக கூட இருக்கலாம் நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க இந்த ஆண்டு இந்த ராகி எதிர் பேச்சில் நீங்கள் பாருங்கள் ஒரு நல்ல காரியம் அப்படிங்கிறது காதல் திருமணமாக இருக்கலாம் அல்லது சுப நிகழ்ச்சிகளாக இருக்கலாம் அல்லது குழந்தை கிடைக்கிறதா இருக்கலாம் அல்லது ஒரு அரசு வேலையாக இருக்கலாம் இப்படி நான் சொன்ன ஏதேனும் ஒரு நல்ல காரியம் உங்களுக்கு நடந்திருக்கும் எழுதி வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ராக்கியது உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றுக்கிறதுக்கும் இடம் இல்லை அப்போ ஏன்ற சனின்னு ஒன்று இருக்கே சார் அப்போ அதை நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னா இது விரை சனி அப்படின்னு தெரு இப்போதான் அங்கோம் வெறே சனி விரையத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை இது வந்து கோச்சார பலன் மட்டும்தான் அவங்களுடைய சுயஜாதம் இதுக்கு நம்ம வந்து என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும் ஜோதிடத்தில் நிறைய நுட்பங்கள் இருக்குது அப்போ விரய செலவுகள் எப்படி ஏற்படுத்திக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம ஒன்று கல்யாணம் பண்ணுறீங்களா அல்லது வீடு கட்ட போகிறீங்களா அல்லது வீட்டுக்கு கிரக பிரவேசம் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத நீ முடிவு பண்ணுங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு உள்ள பையனாக இருந்தாலோ பொண்ணாக இருந்தாலோ உங்களுடைய ஜாதகத்தை மேற்றி மொழியில் அப்ளை பண்ணுங்கள் பசங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன் தாடி வளர்க்கிறது இது பூரா வர்றது இதெல்லாம் இல்லாமல் நீட்டாக ஒரு அழகான ஹேர்ஸ்டைல் எடுத்து சேவ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு மேட்ரிக் கொடுத்து பதிவு பண்ணி வைங்க இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரன் வரும் அந்த திருமணத்தை முடிங்க ஆவணி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சுக்கணும் ஒரு ஆவணி மாதம் இருக்கு இல்லையா ஆவணி மாதம் கல்யாணம் முடிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும் மேசராசிக்காரங்க அப்படி சுப விரயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விரயச்ச பேச்சுக்கே இடமில்லை விவசாயிகள் பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும் பால் மாடு அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும் பால் மாடுகளுக்கு குறைகள் வரும் அதே சமயத்தில் மாடுகள் வளர்க்குறவங்க பெரும்பாலும் நாட்டு மாடு வளர்க்குறது அப்படிங்குற சிறப்பு இன்னைக்கு வந்து பல நோய்களுக்கு வந்து நாட்டு மாட்டு பால் தான் மருந்து அப்படின்னு சொல்றாங்க ஸோ நாட்டு மாட்டு பா மாடு வளர்க்குறது வளர்க்க முயற்சி பண்றது போன்ற விஷயங்களை ஏற்படுத்திக்கோங்க அதே மாதிரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தில் கொஞ்சம் தொய்வு வர தான் செய்யும் ராசிக்காரங்களுக்கு விளைச்சல் இல்லை சரியான மகசூல் இல்லை தண்ணி இல்லை அப்படின்ற பிரச்சனை வரும் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் போர் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க கொஞ்சம் காலம் தள்ளி பண்ணிக்கலாம் அதுவும் சுப விரையும் தான் ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு காலகட்டமாக கூட இருந்துடலாம் ஸோ அது உங்கள் சுயஜாதம் தான் முடிவு செய்யும் உங்கள் சுயஜாதத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்டையோ அல்லது நம்மளை மாதிரி ஜோசியர்கிட்டையோ கொடுத்து ஒரு முறை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு முடிவு எடுங்க சுப விரயத்தை கையில் எடுங்க கண்டிப்பாக சுப விரயங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் விரய சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த கான்செப்ட் வந்து அடிபட்டு போயிடும் சுப விரயங்களுக்கான வழிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்வோம்